அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு மகா ராஜயோக பலன்கள் ஏற்படு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு குலதெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்பது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானும் உங்களுக்கு துணையாக இருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகை விருச்சிகராசினியர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசி உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தொட்டது துலங்குங்க. தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் வெற்றி கனியை எட்டி படிக்க இருக்கீங்க. முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வந்து வாழ்த்துவாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள்ல அனுகூலங்கள் கிடைக்க உறுதியாக இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் கிடைக்க இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் இக்காலத்தில் உடல் நலம் சீராகும், உற்சாகத்துடன் பணிபுரிய இருக்கீங்க. ஆதாயம் தரும் தகவல் அதிக அளவில் வந்து மகிழ்விக்க இருக்கு. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்குங்க. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பொது நலத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அதிகார அந்தஸ்து தேடி வருங்க. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு கை கொடுங்க. ஆலயத்தில் திருப்பணிகள் ஆர்வம் காட்டுவீங்க. வாகனம் வாங்குவதில், தொழில் தொடங்குவது ஆகியவற்றில் ஈடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வக்ரமும் பெறுகிறாருங்க. ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்றவர் அவரது முழுமையான பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் விருச்சிக ராசினியர்களான உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற இருக்குங்க. அதனால் ஒரு முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாம். தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வெற்றி செய்திகள் வீடு தேடி வருங்க. குருவினுடைய பார்வைக்கு வழிவகுக்க இருக்கு. அடிப்படை அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர். அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு என்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு சில நல்ல காரியங்கள் தடைபட்டாலும் கடைசி நேரத்தில் கை கூடிவிடும் என்பதால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய எந்த அவசியம் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரித்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராகு குடம் குடமாக கொடுக்கும் என்பார்கள். அந்த அடிப்படையில் பொருளாதார நிலை உயருங்க, தொழில் வளர்ச்சி மேலோங்கும். அதே போல் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவு ஏற்பட இருக்கு. தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் வாய்ப்புகள் கை கொடுங்க. உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க இருக்குதுங்க. சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லையாகலுங்க. மாற்று மருத்துவத்தால் உடல் நலம் சீராகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சனி பகவான் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலேயே வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். ராகுவும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். சுகஸ்தான சஞ்சரிக்கும் சனி பலம் பெறும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. வாகனங்கள் வாங்கும் முயற்சி ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கேட்ட சலுகைகள் உயர் அதிகாரிகள் வழங்குவாங்க. தாய் வழி ஆதரவு உங்களுக்கு திருப்தி தருங்க. அதே சமயம் தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் சுப செய்திகள் வந்து சேர இருக்கு. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது கூடுதல் விரயம் ஏற்பட்டதாங்க செய்யும். என்றாலும் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழலாங்க. அதே போல் வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இடமாற்றம் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அதான் இக்கால அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடமாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இப்படி மேன்மைகள் கொண்ட சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் துலாம் ராசியிலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசியான விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுக்கிர மங்கள யோகம் செயல்பட இருக்குதுங்க. இதன் விளைவாக ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளின் வழியே வரும் சுப காரியங்கள் சிறப்பாக முடித்து கொள்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் அரசு அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கே வருவது யோகமான ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல இடம் பூமி வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. எதை செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடிக்கும் வகையில் பொருளாதார இடம் கொடுக்குங்க. தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க இருக்கு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வாங்க. கேட்ட சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பிற்பகுதியில விருச்சக ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசி இரண்டாம் எனப்படும் இடம் எனப்படும் தனஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரம் தனவரவு தாராளமாக வந்து சேருங்க. தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்கு. போட்டிக்கு கடை வைத்தோர் விலகுவாங்க. அதே போல புதிய முயற்சிகள்ல எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் துலாம் ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி புதன். அவர் ராசிக்கு வரும் இந்த நேரம் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பணம் பல வழிகள்ல வந்து சேர்ந்து பையை நிரப்புங்க. மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புதிய சந்தர்ப்பங்கள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்குங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகராசினியர்களை பொறுத்தவரை பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பொருளாதாரம் மற்றும் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. கல்யாண முடிவுகள் நனவாகக்கூடிய ஒரு தருணம் என்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.